ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள், நம்ம பார்த்தீங்கன்னா கூடலூர் வந்துட்டோங்க. கூடலூர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே டிராஃபிக் இருக்கும். வீக் டேஸ்னு பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் இருக்குது. வீக்கெண்ட் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், மோசமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இது வந்து மெயினான ஜங்ஷன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்தால் உங்களுக்கு வந்து ஊட்டி போக முடியும். அதனால் வந்து பாருங்க பா கண்ணாமனு போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா செம பிஸ்னஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா கடையுமே கூட்டமாக இருக்கும் இங்கே வந்து. அதே மாதிரி டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. முதுமலை, மைசூர், அடுத்தது பார்த்தீங்கன்னா வயநாடு, அப்புறம் கேரளாவுக்கு நிறைய இடம் இதுலேருந்து போகலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே டிராஃபிக் இருக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு. இன்னொன்று ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எப்பொழுதுமே இந்த கேரளா ஃபுட்டு தான் கிடைக்கும் வந்து உங்களுக்கு. இது தமிழ்நாடு சேர்ந்தது தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரியாணிலாம் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி சாப்பிட போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நம்ம ஊர் ஜீரக சம்பா ரைஸ்லாம் கிடைக்காது, பாஸ்மதி ரைஸில் போட்டிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரைஸ் தனியாகவே வச்சுருப்பாங்க. சிக்கன் வேணால் சிக்கனு, மட்டன் வேணால் மட்டன், பீஃப் வேணால் பீஃபு, ஃபிஷ்ஷு வேணால் ஃபிஷ்ஷு, அது மாதிரி வச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. இல்லை வெறும் ப்ளைனாக வேணும்னா அதுவும் வச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு. அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அது ஃபுல்லாக வந்து மலையாளி நிறைய பேர் இருப்பாங்க இங்கே வந்து. பாருங்கள், வீக் டேஸ் தான் இன்றைக்கி வந்து மணி 3 ஆகுது. நம்ம ஊரெலாம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அதாவது நம்ம ஊர்னா கும்பகோணம், தஞ்சாவூர் சொல்கிறாங்க. சாயந்தரத்துக்கு மேலே போக முடியாது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, ஹெவி டிராஃபிக்காக இருக்கும் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், எப்போதுமே இங்கே டிராஃபிக்காக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து நிறையா ஊர் இங்கே இருந்தால் உங்களுக்கு இதாகுது, அப்படியே வந்து உங்களுக்கு பிரியும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக. அதனால் ஹெவி டிராஃபிக் எப்பொழுதுமே. இன்னொன்று நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன்னா செம்ம டயர்டு உண்மையிலே. போயிட்டு சாப்பிட்டா ஜம்முன்னு இருக்கலாம் போல இருக்குது, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் போல இருக்குது. ஆனால் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க முடியாது. என்ன ஒன்றா இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஆகணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு முதுமலை தெப்பக்காக ட்ராவல் பண்ணோம். அங்கே ஒன்றுமே கிடையாது. அது அனிமல்ஸ் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் ஃபாரஸ்ட் அது ஃபுல்லாகவே உங்களுக்கு. சாப்பாடு கீப்பாடு எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. டீ, ஸ்நாக்ஸ், பிஸ்கட் அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு, அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடைக்காதுங்க. வாங்க அப்படியே மூவ் பண்ணுவோம் சரிங்களா. இங்கே ஒரு நல்ல ஹோட்டல் இருக்குங்க. அது என்னென்னா ரைட் சைடில் வரும். அடிக்கடி இங்கே சாப்பிடுவோம் பார்த்தீங்கன்னா வந்து. இந்த சைடு வந்தாலுமே சாப்பிட்டு போடுவோம். ஏன்னா அங்கே ஹோட்டல் கிடையாது. நீங்கள் போகணுன்னா மசனகுடி தான் போகணும். சரி, டிராஃபிக்காக இருக்குது, நம்ம அப்படியே வீடியோ க்ளோஸ் பண்ணுவோம். நம்ம அப்படியே அந்த சிக்னல் தாண்டி வந்தாச்சுங்க. ஹோட்டலில் தான் மறந்து போச்சு, என்ன பேருன்னு தெரில, தேடிக்கிட்டு இருக்கேன். ரைட் சைடில் தான் வரும் அந்த ஹோட்டல் வந்து. பார்த்துட்டு இருக்கேன் அப்படியே. என்ன ஒன்று பார்க்கிங் தான் பிரச்சனை போட்டுருக்கீங்க ஃபுல்லாகவே. ரைட் சைடில் வரும். வந்துருச்சுங்க, வந்துருச்சுங்க, கரெக்டாக வந்துருச்சுங்க. ஆஹா, பார்க்கிங் இப்போதைக்கு நமக்கு. அப்படியே இங்கே விடுவோம், விடுங்க. வேற எங்கேயும் பார்க்கிங் இடம் கிடையாதுங்க.
நிப்பாட்டம் அப்படியே நம்ம நடந்து போய்க்கலாம். ஹோட்டல் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, சரிங்களா? நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டி விட்டு இறங்கியாச்சுங்க. இறங்கி அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம் பாருங்க. அப்படியே ரோடை கிராஸ் பண்ணுவோம். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற ஹோட்டல் வந்து கிட்ட தான் இருக்குது, பக்கத்தில் இருக்குது. ஹோட்டல் பேர் வந்து வீனஸு. அங்கே தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படியே, சரிங்களா? யாரை கேட்டாலுமே வந்து இந்த ஹோட்டல்லாம் சொல்லுவாங்க முக்கால்வாசி உங்களுக்கு. ஏன்னா அந்த ஹோட்டல் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம மேலே நல்லா கிளைமேட் கூலிங்காக இருந்துச்சுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா காதெல்லாம் அடைக்குது அப்படி நமக்கு லைட்டாக. என்ன பேசுகிறோம்னே சரியாக காது கேட்க மாட்டேது. சரி வாங்க, ஏன் ஹோட்டல் வீனஸ் வாங்க, அப்படி உள்ளே போவோம். உள்ளே போய் ஒரே சிக்கன் பிரியாணி சாப்பிடுவாங்க போதுங்க. செம்ம டயர்டாக இருக்கு வேறு. என்ன இருக்குன்னு தெரியல, கேட்போம் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு. நம்ம அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு உட்காந்தாச்சுங்க. சிக்கன் பிரியாணி இருக்கா?
சிக்கன் பிரியாணி இருக்கா? ஒன்று இருக்கு மேம்.
பெரிய டீ ஓடிட்டு இருப்பாங்க. செம்மையாக டீ பார்த்துட்டு சாப்பிடலாம் நம்ம அப்படியே. இருக்கா? சரி ஒரு சிக்கன் பிரியாணி கொடுங்க. வேறு அவ்வளோதான், சாப்பிட்டு வாங்க. கொஞ்சம் சூடாக கொடுங்க. கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது. அதனால் நம்ம சூடாக கேட்டுருக்கோம் சிக்கன் பிரியாணி, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தட்டு கொடுத்துட்றாங்க. தட்டு கூட பேப்பர் கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் துடைக்கிறதுக்கு, பிளேட்டு துடைக்கிறதுக்காக வந்து பேப்பர் கொடுத்துட்றாங்க. அப்படி நம்ம துடைப்போம் பிளேட்டை, சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், டிஷ்யூ பேப்பர் வச்சுருப்பாங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து துடைப்போம் பிளேட்டை. அதுக்காக இவங்களே பிளேட்டு கொடுத்துட்றாங்க, பரவாயில்லைங்க. சாரி, அது போல் பேப்பர் கொடுத்துட்றாங்க, பரவாயில்லைங்க. இப்போ நம்ம ஆர்டர் பண்ண பிரியாணி வந்துடுச்சுங்க, சிக்கன் பிரியாணி. கூட வந்து ஆனியன் ரைத்தா. இங்கே வந்து ஃபேமஸே வந்து ஊறுகாய் தான் கொடுப்பாங்க. பார்த்துங்க, எங்கேயுமே வந்து ஊறுகாய் கொடுக்க மாட்டாங்க. இந்த கேரளா வந்துட்டிங்கன்னா மட்டும் ஊரில் ஊறுகாய் கொடுப்பாங்க அவங்க சாப்பிட்றதுக்கு பிரியாணிக்கு. அதுமாதிரி தண்ணி பார்த்தீங்களா, ஜீரா வாட்ரு உங்களுக்கு. சரி, பிரியாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மசாலா வந்து அடியில் இருக்கும். அதை எடுத்து நம்ம சாப்பிடுவோம் அப்படியே, சரிங்களா? கலக்கி போட்டு தான் சாப்பிடணும் அப்படியே எடுத்து. இருங்க அப்படியே கலக்குவோம் கொஞ்சம். என்னன்னு தெரியல, நம்ம வீடியோ எடுக்கணும்னு தெரியல. வீடியோ எடுக்கிற வசி பார்த்தீங்கன்னா செம லெக் பீஸ் ஒன்று, இன்னொரு பீஸ் இந்த இடத்துல ஒரு பீஸ் இருக்கு பாருங்க. அடுத்தது இது ஒரு பீஸ் இருக்கு பாருங்க. செமையாக போட்டிருக்காங்க. சரி, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோட தான் நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இந்த மசாலாவை போட்டுலாம் பிசைஞ்சிங்க லைட்டாக. மசாலா ஓரமாக இருக்கும், அப்படியே எடுத்து பிசைஞ்சிக்கலாம், சரிங்களா? பிசைஞ்சிட்டு அப்படியே சாப்பிடுவோம். ஓகேங்க, நல்லா பசி வரியா ஒன்றும் சொல்ல முடியல.
நெய் சோறு ப்ளஸ் சிக்கன் கிரேவி. அதான் ரைஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் கிடையாது, ஜீரக சம்பா ரைஸ் தான் போட்டிருக்காங்க. பரவாயில்ல. இன்னும் சில இடத்துல டீப்பாக போனீங்கன்னா உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ரைஸ் மொத்தமாக இருக்கும், பெருசாக இருக்கும். செரிக்க செரிக்க சாப்பிட்டோம்னா. சரி, நம்ம போய் சாப்பிடுவோம் சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 தான். மசாலா அந்த கூட போட்டு அப்படியே வறுத்துருக்காங்க. அப்படியே இங்கே வந்துட்டாலே அப்படி தான் இருக்கும் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இதை அப்படியே சேர்த்து போட்டு பிசைஞ்சு அப்படின்னு சாப்பிட வேண்டியதாங்க. நல்லா இருக்கும் சாப்பாடு, அப்படியே செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லெக் பீஸுங்க, செம்ம லெக் பீஸு பாருங்கள், வச்சு சாப்பிடலாம் செமையாக. நல்லா செமையாக வந்துருக்குங்க லெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா? நல்லா லெக் பீஸ் ஒரு புடி பிடிச்சாதுங்க, வெறும் எலும்பு மட்டும் தான் இருக்குது பார்த்தீங்கன்னா, வேறு எதுவுமே இல்லை அதில் சரிங்களா? நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தேடிட்டு இருந்தோம், இப்போ தான் கிடச்சிருக்கு ஊறுகாய். சரி போதும் போதும் சார்.
வேற எதாவது வேணுமா?
இது பார்த்தீங்கன்னா நெய் சோறு மாதிரி தான் உங்களுக்கு. லைட்டாக ஊறுகாய் தொட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும் நம்மளே. இதே நம்ம ஊரில் கடை வச்சுருவோம்னு வச்சுக்கோங்க, தாட்சா கொடு, கிரேவி கொடு, மட்டன் கிரேவி கொடு, சிக்கன் கிரேவி கொடு கேட்போம். இங்கே எதுவும் கேட்க முடியுதா? ஒன்றும் கேட்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வைப்பாங்க, இதான் நம்ம சாப்பிடணும் பார்த்தீங்கன்னா. அது சாப்பிட்டாச்சுங்க. ஒரே ஒரு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம் நம்ம. அதுக்கு பில்லு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், 160 ரூபா பில்லு பார்த்தீங்கன்னா சரிங்களா? சோம்பு போட்டுருவாங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. போதும், நமக்கு பார்த்தீங்கன்னா லிமிட்டாக சாப்பிட்ருவோம் சரிங்களா? ஏன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம், அதெல்லாம் கொஞ்சம் லிமிட்டாக சாப்பிட்டுவோம் சரிங்களா? எப்போதுமே இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஜேஜேன்னு இருக்கும். பாருங்கள், இந்த கடை தான் வீனஸ். ஃப்ரெண்ட்ஸோட வந்து சாப்பிட்ருக்கேன், 2-3 தடவை சாப்பிட்ருக்கேன். நல்லா இருக்கும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா. ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டா நிறையா சாப்பிடுவோம், தனியாக வந்து சாப்பிட்டோம்ல, அதனால் பார்த்தீங்கன்னா லிமிட்டாக சாப்பிட்டாச்சு. இன்னொன்று செம்ம டயர்டாக இருக்குது உடம்பு பார்த்தீங்கன்னா, என்னன்னு தெரியல, உடம்பு ஏறுறது டயர்டாக இருக்குது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா. அப்படியே இங்கே பாருங்கள், மழை தெரியுது பார்த்தீங்களா? அப்பா செம வியூங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து கிளைமேட் எப்போதுமே கூலிங்காக இருக்கும் ஓரளவுக்கு. சம்மரில் வந்து போட்டு தாக்கும் வெயில் பயங்கரமாக. மற்றபடி பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும் ஓரளவுக்கு. அதே மாதிரி டிராஃபிக் எப்பொழுதுமே இருக்கும் இங்கே வந்து, அதான் பிரச்சனையே. நம்ம டிராஃபிக் இருக்கும் எப்பொழுதுமே. ஏன்னா இதான் மெயின் ரோடு உங்களுக்கு. நம்ம வண்டி அங்கே நிப்பாட்டி இருக்கோம், ரோடை கிராஸ் பண்ணுவோம் அப்படியே. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிது பார்த்தீங்களா? கூடலூர் ஃபிஷ் மார்க்கெட்டு பார்த்துங்க. ஃபுல்லாக ஜேஜேன்னு இருக்கும் கடத்தரு அப்படியே ஃபுல்லாக. சரிங்க, நல்லா சாப்பிட்டாச்சு, அப்படியே கிளம்புவோம். சரிங்களா? கூடலூர் வந்தீங்கன்னா இங்கே சாப்பிடுங்க. அதாவது ஒருத்தருக்கு பிடிக்கும் ஒருத்தருக்கு பிடிக்காது, அது ஒன்றும் சொல்ல முடியாது பார்த்தீங்கன்னா. சரிங்களா? நம்ம வந்து ரெகுலராக சாப்பிடுவோம் இங்கே வந்து, அதனால தான் சாப்பிட்டது. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.